நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் கடக ராசியில 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் மேஷ ராசியில 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே 19ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் மீன ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு மீன ராசியில வைகாசி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது கன்னியில 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாகவே தெரிஞ்சுப்போம். அனைவரிடத்திலையும் அன்புடன் பேசி பழகக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. அப்ப வரக்கூடிய விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்குங்க. குறிப்பா குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க முன் வருவீங்க. இந்த மாதத்துல பாதியில நின்ற பணியை மீண்டும் தொடர போறீங்க. இதுவரைக்கும் உங்க ராசியிலே சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. அதே நேரத்துல 6ஆம் இடத்துக்கு கேது வரப்போறாரு. சும்மா 1.5 ஆண்டு காலம் உங்க ராசியில இருந்துட்டு வந்த ராகு விலக போறாரு. அதுவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி மீனராசிக்காரர்களுக்கு. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு வர்றதால வீண் விரயங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது பொதுவான நியதி. ஆனால் ஏழரை சனி நடைபெறுவதால வீண் விரயங்கள்லிருந்து நீங்க விடுபடுறதுக்கு சுப விரயங்களை மேற்கொள்ளலாம். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு ராகு வருவதால வீண் விரயங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது பொதுவான நியதி. ஆனால் ஏழரை சனி நடைபெறுவதால வீண் விரயங்கள்லிருந்து நீங்க விடுபடுறதுக்கு சுப விரயங்களை மேற்கொள்ளலாம். அடிக்கடி பயணங்கள் சென்று வருவீங்க. உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம்லாம் நிகழும். உங்களுக்கு கடன் சுமையும் அதிகரிக்கும். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு மற்றொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட மீனராசிக்காரர்களுக்கு வரலாம். 6ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதால உத்தியோகம், தொழிலெல்லாம் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் வரும்.
உங்களுடைய மூடி கிடந்த தொழில் நிலையத்துக்கு திறப்பு விழா நடத்தி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்த முயற்சிகளில் தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். அதனால் எந்த விஷயத்துலையும் அவசர அவசரமான முடிவு அப்படிங்கிறத எடுக்க வேண்டாம். அலுவலக பணியில் ஆர்வம் இருந்தாலும் அதிகாரிகளுடைய கெடுபிடியால் மன வருத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு சுகஸ்தான அதிபதி மற்றும் கலத்திரஸ்தான அதிபதியான புதன் வைகாசி மாதம் 2ஆம் தேதி ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறாரு. அப்போ அதனால வழக்கத்தை விட கூடுதலான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பணி சுமை காரணமாக வெளியூர் வெளி மாநிலம் சென்று தங்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். உங்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சமாதானமாக போகிறது நல்லது. மனதில் இருந்துட்டு வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவு உண்டாகும். உங்களுக்கு ஆக்கபூர்வமான யோசனைகள் மூலம் காரிய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய நல்ல செயலால் சமுதாயத்தில் பெயரும் புகழும் தேடி வரும். உங்களுக்கு பயணங்களால் நல்ல லாபம் உண்டு. உங்களுடைய செயல் திறன் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் அஷ்டமஸ்தானாதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் 17ஆம் தேதி தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலம் நன்மைகள் உண்டாக போகுது. எதிர்பாலினத்தோட பழகுவதில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். உத்தியோகத்தில் புதிய பதவிகள் கிடைக்கிறதோடு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். விருந்து விழாக்கள் அப்படின்னு குடும்பத்தோடு சென்று வருவீங்க. உதவின்னு தேடி வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வதன் மூலம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசாங்கத்தின் மூலம் நடக்க வேண்டிய பணிகள் உங்களுக்கு துரிதமாக நடக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால் காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து சாதகமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி மற்றும் தனம் குடும்பஸ்தானாதிபதியான செவ்வாய் இந்த மாதம் 23ஆம் தேதி ருணரோகஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை கிடைக்கும். உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது வரும். சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். நினைத்ததை நடத்தி முடிக்கும் அளவுக்கு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையாது. அப்போ மனக்குழப்பம் அப்படிங்கிறது வரும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியிலையும் தடை தாமதம் வரலாம். வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு வரும். வீண் விரயங்களால் மனக்கலக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். பூமி தொடர்பான லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்தளவு செலவுகளும் வரும். மருத்துவ சிகிச்சையில முன்னேற்றம் அப்படிங்கிறது காணலாம். சகோதரர்களுக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். எதிரிகள் மூலம் ஏற்பட்ட தொல்லைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கடுமையான போராட்டத்தை சந்திப்பீங்க. பொருளாதார நிலை உயரும் அப்படின்னாலும் செலவுகளும் உங்களுக்கு அந்த அளவு இருக்கும். புதனோட வீட்டில் குரு சஞ்சரிக்கும் பொழுது நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்தம் அப்படிங்கிறது இருக்கும். எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய முன்வந்தாலும் திடீர் திடீரென மாற்றங்கள் வரும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் குடும்பத்தில் உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுலெல்லாம் மன கஷ்டம் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பணவரவு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவுகளும் உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு ரீதியாக நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். வேற்று மொழி மனிதர்களால் உங்களுக்கு அதிக ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. ஜென்மத்தில் சனி இருந்தாலும் அதிக அதிர்ஷ்டமும் அதிக சந்தோஷமும் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. திடீரென எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ஆச்சரியத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறியாக இருந்துட்டு வந்த விஷயங்கள் அனைத்துமே பரிபூர்ணமாக உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் எடுத்த முயற்சிகளில் வெற்றி அடைகிறதுக்கு கடுமையான போராட்டம் இருக்கும். எப்பாடுபட்டாவது இந்த காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். மீனராசிக்காரர்கள்லாம் குடும்பத்திலையும் சமுதாயத்திலையும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமை அப்படிங்கிறது குறையாது. புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது முதலீடு போட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் செயல்படணும். மீனராசிக்காரர்கள் வரவுக்கு மேல் செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களா உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த குறைபாடு நீங்கி இந்த மாதத்துல ஓரளவு சற்று எழுந்திருச்சு நிற்கக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு வரும். உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் சற்று கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். மீனராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலலாம் ரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தலைவலி, காது மூக்கு தொண்டை வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்துக்கிட்டு வாங்க மீனராசிக்காரர்கள். வைகாசி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதால இந்த நாட்களில் முக்கியமான பணிகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் 10 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.